ஏமாடி எம்மா என்னடி இது, எம்மா Divya, ஏமா வியாழன் வெள்ளியானாலே வீட்டுக்குள்ள சண்டையை போடணும்னு சொல்லிட்டு ஏதாவது சபதம் எடுத்துட்டு வந்திருக்கியாமா? இல்ல நான் தெரியாம கேட்கறேன், யாராச்சும் சொல்லி அனுப்பியிருக்காங்களா வியாழன் வெள்ளி ஆனாலே வீட்டுக்குள்ள சண்டையை போட்டு உருண்டு, அதுவும் முக்கியமா நைட்டு கடந்து கத்து கத்துன்னு கத்தி ஒரு கண்டென்ட் உருவாக்கிறேன், அந்த கண்டென்ட் மூலமா சாட்டர்டே சண்டே எபிசோடுக்குள்ள கண்டென்ட் ஆயிருன்னு சொல்லிட்டு யாரா சொல்லி அனுப்பியிருக்காங்களா? இல்ல நானும் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன், வாரம் வாரம் ஒண்ணு வியாழக்கிழமை இல்லாட்டினா வெள்ளிக்கிழமை ரெண்டுல ஒரு நாள் சூஸ் பண்ணி கண்டிப்பா வீட்டுக்குள்ள நைட்டு கத்தி ஒரு சண்டையை போட்டு உருண்டுறாங்க. அந்த வகையில நேத்து நைட்டு வீட்டுக்குள்ள தேவையில்லாம கத்தி ஒரு சண்டையை போட்டாங்க ப்ரோ. தேவையில்லாம கடந்து கத்திட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சது ஒரு சண்டையை உருவாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சிம்பிள் மேட்டருக்கு கடந்து கத்து கத்துன்னு கத்தி ஒரு சண்டையை உருவாக்கிட்டாங்க ப்ரோ. முக்கியமா காமு காமு கிடைச்சா போதும், அக்கா ரொம்ப ஈஸியா கண்டென்ட் உருவாக்கிடுறாங்க. அந்த வகையில நேற்று நைட்டு நம்ம கனி அவர்கள் அவங்களுக்கும் சாண்ட்ராக்கும் இருக்க பிரச்சனை பேசணும்னு சொல்லிட்டு வினோத்தை வச்சு சாண்ட்ராவை லிவிங் ஏரியா கூட்டு லிவிங் ஏரியால வச்சு அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணாங்க. ஓகேவா? ஏன்னா நேத்துக்கான எபிசோட் பார்த்திருப்பீங்க, சாண்ட்ரா தேவையில்லாம கனி மேல ஒரு ஃபேக்கா ஒரு அலிகேஷனை தூக்கி வச்சிருப்பாங்க. அப்ப அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு போல. யாருக்கு? கனி அவர்களுக்கு. ஒரு மாதிரி கடுப்புல தான் சுத்திட்டு இருந்தாங்க. அவங்க எப்படி என்ன அப்படி சொல்லலாம், சும்மா அவங்க இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போங்க, அதை நான் பார்த்துட்டு இருக்கமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கடுப்புலேயே சுத்திட்டு இருந்தாங்க. அப்ப கனி என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள கூப்பிடுங்க, லிவிங் ஏரியா கூப்பிடுங்க பேசணும்னு சொல்லிட்டு லிவிங் ஏரியா கூப்பிட்டு அங்க உட்கார வச்சு அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஏன்னா ரொம்ப கிறுக்குத்தனமா போச்சு. முக்கியமா நம்ம சாண்ட்ரா வந்து ஒரு அரமெண்டல் மாதிரியே தான் பேசிட்டு இருந்தாங்க. ப்ராப்பர் ஆன்சரே கொடுக்க மாட்டேங்காங்க. ஏதோ தக்கா ரிப்ளை கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல ஒரு மாதிரி என்ன கேட்டாலுமே தெரியாது, அவ்வளவுதான், இப்படிதான் எனக்கு தெரியும், இப்படிதான் பேசுவேன், அவ்வளவுதான், இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு ஆன்சரை கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே ஒரு மாதிரி எரிச்சலா இருந்துச்சு. அந்த வகையில கனி அவர்களுக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு மாதிரி பயங்கரமா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஓகேவா? அந்த கேப்ல அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே கிடைக்கல. ஏன்னா கனி வந்து சாரி கேட்கறாங்க, சாண்ட்ரா சாரி சொல்ல முடியாது, ஆனா நீ பாட்டு பாடுன அப்படிங்காங்க. அப்ப கனி என்ன பாட்டுன்னு சொல்லி சொல்லுன்னு சொன்னா சாண்ட்ராக்கு பாட்டு தெரியல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா நீ பாட்டு பாடுன்னு சொல்லிட்டு சும்மா நச்சுக்கு கடந்து இந்த அரமண்டல் கத்திட்டு இருந்துச்சு. அப்ப கனி போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. இந்த கேப்ல சடனா கிச்சன் பக்கத்துல ஒரு சவுண்டு, ஆ அப்பத்தா அப்படின்னு ஒரு சவுண்டு, சரியான ஒரு சவுண்டு. அப்பத்தான் நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம் யார் சவுண்டுன்னு சொல்லிட்டு. தேவையே இல்லாத சவுண்டு ப்ரோ, தேவையில்லாத சவுண்ட். என்ன பண்ணிருக்காங்கன்னா, இங்க ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, எல்லாருமே உட்கார்ந்து ரொம்ப சின்சியரா பாத்துட்டு இருக்காங்க. முக்கியமா காமு மாமா எல்லாம் இந்த இஷ்யூல ஒரு மாதிரி வெறுப்பாயிட்டாரு. ஒரு மாதிரி சாண்ட்ரா மேல சரியான கோவத்துல உட்கார்ந்துருக்காரு. கண்ணிக்கு சப்போர்ட்டிவா சாண்ட்ரா மேல கோவத்துல அங்க உட்கார்ந்து அந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கிச்சன் பக்கத்துல சவுண்ட் என்னன்னு பார்த்தா ஆதிரை Divya இந்த ரெண்டு பேருமே கிச்சன் போயிருக்காங்க. கிச்சன் போயிட்டு ஏதோ பாத்திரத்தை உருட்டையா இல்ல நித்தாச்சும் கவுத்தையா என்ன அளவுன்னு தெரியல, Divya போயிருக்காங்க, பின்னாடி ஆதிரை போயிருக்காப்ல. போயிட்டு ஆதிரை வந்து Divya பின்னாடி தொட்டுட்டாங்களா ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்க கிச்சன்ல வச்சு. ரொம்பனு ஒரு சவுண்டை விட்டாங்க. பாத்திரம் கித்திரம்லாம் உழுது டமார்னு ஒரு சவுண்ட் ஆ அப்படின்னு கத்தணும்னு இங்க இருக்க எல்லாரும் பயந்துட்டாங்க. ஏன்னா இங்க பிரச்சனை ஒரு மாதிரி பயங்கரமா போயிட்டு இருக்கு. அந்த வீடே மொத்தமா சைலண்ட் ஆயிட்டு கனி மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த பக்கம் ஒரு சவுண்டு கேட்குமா என்ன நினைப்பாங்க, எவனா விழுந்துட்டான் போல, எவனுக்காச்சும் உளுந்து மூக்குக்கு உடஞ்சு போச்சான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் எட்டி பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம காமு மாமாவும் டக்குன்னு எட்டி பாக்குறப்பல, எட்டி பார்த்தா நம்ம Divya ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. சும்மா Divya நின்றுட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க, ஏன் ஆதிரை அப்படின்னு மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுல காமு டென்ஷன் ஆயிட்டாப்புல. அதுல காமு டென்ஷன் ஆயிட்டு ஏன் லூசு மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காமு டென்ஷன் ஆயிட்டு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பிட்டாரு. அது கேஷுவலா எல்லாருக்கும் வர்ற வார்த்தை தான். இப்போ உடனே லூஸ் அப்படிங்கிறதையும் பிடிச்சிட்டு வந்துடாதீங்க, ஒரு கோவத்துல எல்லாருக்கும் வர்ற வார்த்தை தான். ஏன்னா அந்த பிரச்சனை அந்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு. கனி அந்த அளவுக்கு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தை டைவர்ட் பண்ற மாதிரி அங்க ஒரு சவுண்டு கேட்கும்போது எல்லாருக்கும் கோவம் வரத்தான் செய்யும். அந்த வகையில டக்கு நம்ம காமுமா யாருங்க எங்க லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, எப்போ இதான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு உட்காந்துட்டாரு. அதை புடிச்சுக்கிட்டாங்க ப்ரோ, அதை புடிச்சுக்கிட்டாங்க. அதை புடிச்சுக்கிட்டு நம்ம Divya நேரா ஏறி வந்துட்டு என்ன நீ என்ன கத்துன, என்ன கத்துன, யார் கத்துனது, இதை கேட்க விருப்பம்னா வீட்டோட வெளியே போங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கடந்து குதிச்சுட்டு இருக்காங்க. இதுல பார்த்தா லூசு மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னது ஆக்சுவலா காமு கிடையாது போல, கடைசியில தான் தெரியுது அது எஃப்ஜேயா. ஆனா அக்கா என்ன பண்ணாங்க தெரியுமா, காமு பிடிச்சி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. காமு ரொம்ப நேரம் அமைதியா இருந்தாரு. ரொம்ப நேரம் அமைதியா, ஆமா ஆமா இப்படி கத்தனா எல்லாரும் கோவம் வரத்தான் செய்யும், உன் இஷ்டத்துக்கு கத்திக்கிட்டே இருப்ப, வீட்டுக்குள்ள கடந்து நாங்க பாத்துக்கிட்டே இருக்கணுமா, உனக்கு என்னதாம்மா பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மாமா வந்து நார்மலா தான் பேசிட்டு இருக்காரு. ஆனா நம்ம Divya வை பொறுத்த வரைக்கும் சண்டை இழுத்தே ஆகணும்னு நிக்காங்க. சண்டை இழுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கடந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு கூட சேர்ந்து ஆதிரை வேற, அவங்களும் சேர்ந்துட்டு Kamurudin நீங்க எப்படி எப்படி பண்ணலாம், எப்படி நீங்க பேசலாம், தேவையில்லாம கத்துற வச்சுக்காதீங்க, தேவையில்லாம ரியாக்ட் ஆகாதீங்க, அவங்க அப்படி கத்துறாங்கன்னா அதுக்கு நீங்க இப்படி பேசுவீங்களா, உங்களுக்கு என்ன எங்க பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டைக்கு ஏறிட்டாங்க. அதுல காம ஒரு கட்டத்துக்கு அப்புறம் டென்ஷன் ஆயிட்டு நான் வீட்டுக்கு போனாலும் பரவாயில்ல, இரு இவங்களை வச்சு செய்யாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சோன்னா நம்ம பாருதான், பேபி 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 வேண்டாம் பேபி வேண்டாம் பேபி, உன்னை அவங்க வெளியே அனுப்புறதுக்கு பிளான் பண்றாங்க பேபி, நீ போகாத பேபின்னு சொல்லிட்டு பேபியை பிடிச்சி அடக்குறாங்க. இருந்தாலும் பேபி அடங்குற மாதிரி தெரியல. ஒரு மாதிரி பேபி எந்திரிச்சு கடுப்பாய் பேச ஆரம்பிச்சிச்சு. ஏமா நீ சும்மா சும்மா கத்திட்டு இருந்தா அப்படிதாம்மா இருக்கும், நீ சும்மா சும்மா என்ன கத்திக்கிட்டே இருப்ப, நாங்க உன்னை பார்த்துட்டு இருக்கோமா, இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை நாங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், நீ கடந்து அங்க டைவர்ட் பண்ணிட்டு இருக்கோம், உனக்கு என்னமா பிரச்சனைன்னு சொல்லிட்டு மாமா கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுல கடந்து Divya கூட கொஞ்சம் கத்துறாங்க, கூட கொஞ்சம் கத்துறாங்க. இது ஆக்சுவலா Divya இவ்வளவு தூரம் கத்திருக்கவே கூடாது ப்ரோ. Divya தெரியாம கிச்சன்ல கத்திட்டாங்கப்பா. அப்போ அந்த கூட்டத்துல இருக்கவங்க எல்லாம் ரியாக்ட் ஆயிட்டாங்க. அப்போ Divya என்ன சொல்லிருக்கணும், சாரி கைஸ் சாரி கைஸ் தெரியாம கத்திட்டேன் இப்படிதானே சொல்லியிருக்கணும். ஏன்னா அவங்க மேலதானே ஃபர்ஸ்ட் தப்பு இருக்கு. அதுக்குன்னு ரியாக்ட் ஆனவங்க எல்லாம் பிடிச்சி போட்டு அடிச்சா எப்படி எப்படி நீங்க கத்தலாம், எதுக்கு நீங்க ரியாக்ட் ஆகுறீங்க, நான் அப்படித்தான் கத்துவேன், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டா அப்ப வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் திரும்ப சண்டை போடத்தான் செய்வாங்க, திரும்ப சண்டை போடத்தான் செய்வாங்க. அந்த வகையில காமு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டாப்புல. ஆதிரை Divya ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாதிரி காமு அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல காமு ஒரு மாதிரி கடுப்பாய் வெளியே போயிட்டாரு. போமா இதே வேலையா போச்சு உனக்குன்னு சொல்லிட்டு மாமா டென்ஷனாய் வெளியே போயிட்டாப்ல. வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்ம அமித் அவருக்குள்ள இருக்க வன்மத்தெல்லாம் கொட்டிட்டு இருக்காரு. இந்த பொண்ணுக்கு இதே வேலையா போச்சு, சும்மா சும்மா கத்திட்டு இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் கத்திட்டே இருக்கு, இவளுக்கு என்ன பிரச்சனையா, இப்படி கத்தி கத்தி அட்டென்ஷன் சீக் பண்றாளா, பிக் பாஸ் கூப்பிட்டா கத்துறா, நாய் குலைச்சா கத்துறா, மைக் அனௌன்ஸ்மெண்ட் வந்தா கத்துறா, எல்லாத்துக்கும் கத்திட்டு இருக்கா, இவளுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போட்டு அடிச்சு பேசிட்டு இருக்காங்க. இங்க ஒரு விஷயத்த நான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு வந்த முதல் நாள்ல இருந்தே Divya வந்து இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கடந்த 2 வாரமா கொஞ்சம் அதிகமா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் கவனிச்ச வரைக்கும் கடந்த 2 வாரமா சும்மா சும்மா ரியாக்ட் ஆன மாதிரி இருக்கு, டக்கு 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 டக்குன்னு கத்துன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனா கத்துறாங்க.
ஆனா கத்துறாங்க, கத்த தான் செய்றாங்க. வீட்டுக்குள்ள வந்து முதல் நாள்ல இருந்து கத்த தான் செஞ்சிருக்காங்க. அப்பெல்லாம் யாருமே பெருசா இதை அட்ரஸ் பண்ணல. பட் இப்போ அட்ரஸ் பண்றாங்க. ஆனா எனக்கு என்னன்னா, நேத்து அவங்களாம் அப்படி ரியாக்ட் ஆகுறாங்கன்னா சாரி கைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாலோ, இல்ல கைஸ் நான் தான் கைஸ், நான் தான் கைஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இந்த பிரச்சனை முடிச்சிருக்கோம். ஆனா திரும்ப கடந்து கத்திக்கிட்டு உங்களுக்கு பிரச்சனைனா வீட்டை விட்டு வெளியே போங்க நீங்கன்னு சொல்லி கத்துறதெல்லாம் இது தேவையில்லாத விஷயம் மாதிரி எனக்கு தோணுது. இது ஒரு தேவையில்லாத விஷயம் மாதிரி எனக்கு தோணுச்சு. மொத்தத்துல நேற்று நைட்டு ஒரு சண்டையை போட்டு உருண்டுட்டாங்க. இதுல வெளியே போன அமித்லாம் கடந்து கிளி இடிச்சிட்டு இருக்கா, இதே வேலையா போச்சு, இப்படிதான் பண்ணிட்டு இருக்கா, சும்மா சும்மா கத்திட்டு இருக்கா, எல்லா விஷயத்தையும் கத்துவாளா, நாங்க பாத்துக்கிட்டே இருக்கோம், எவ்வளவுதான் பொறுமையா போகுன்னு சொல்லிட்டு அமித்து கடந்து கத்துறாரு. உள்ள பார்த்தா Divya விடுற மாதிரியே தெரியல. கூட கொஞ்சம் காமு ட்ரிகர் தான் பண்றாங்க. காமு அந்த விஷயத்தை விட்டுட்டு வெளியே போயிட்டாரு. வெளியே போனதுக்கு அப்புறம் இருந்துட்டு அவன் விஷயத்தை மாத்தியா செஞ்சான், அவன் இப்போ ஒருத்துக்கு வார்த்தையோட தான் செய்றான், இப்போ ஒருத்தைக்கு சண்டை போட தான் செய்றான், இப்போ ஒருத்தைக்கு அவன் எல்லா தப்பையும் பண்ணிட்டு தான் இருக்கான், அவன் எவ்வளவு அசிங்கமா பண்றான்னு தெரியுமா, அதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காமு ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காங்க. தேவையில்லாத ட்ரிகர். அதுல திருப்பி பார்வதி கிட்டே ஏதோ பஞ்சாயத்தா இருக்கும் போல, ஏதோ பார்வதி போய் சாப்பாடு கேட்டிருப்பாங்க போல, டக்குன்னு பார்வதி சாப்பாடு கேட்டோன்னே ஏ சாப்பாடு போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க போல. அதுல பாரு டென்ஷன் ஆயிட்டாங்க. அதுல பாரு டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாம கூட இருக்க சக டீம்மேட்ஸே டென்ஷன் ஆயிட்டாங்க. கிச்சன் டீமே டென்ஷன் ஆயிட்டு நீ எதுக்கு அப்படி பேசுன, சாப்பாடு கேட்க வந்து அப்படிதான் பேசுவேன்னு சொல்லிட்டு Divya வை போட்டு நேற்று நைட்டு அடி பொளந்துட்டாங்க. எல்லாரும் கேள்வி. ஆனா எல்லாரும் கேள்வி கேட்டாலுமே அவங்களுக்கான ஆன்சர் வந்து ஒரு மாதிரி ரூடா தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி கத்திக்கிட்டே தான் கிடந்தாங்க, கத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லா கத்திட்டே இருந்தாங்க. ஒரு மாதிரி மண்டை இருக்காயிட்டு. இதுல காமெல்லாம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் டென்ஷன் ஆயிட்டாரு. நான் வெளியே போனாலும் பரவாயில்ல, அவளை போட்டு பொழந்துட்டு வெளியே போறேன் அப்படின்ட்டாரு. அவர் வெளியே போக ரெடி ஆயிட்டாரு. என்னால முடியலப்பா, அவ இஷ்டத்துக்கு பண்ணிட்டே இருப்பா, நான் கேட்க கூடாதா, கேட்டாலே என்ன போட்டு அடக்கிட்டு இருக்கீங்க, என்ன விடுங்க, நான் சண்டையை போட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டாப்ல. சத்தியமா சொல்றேன், ஓகே நீங்க கத்துறீங்க, எனக்கு என்னன்னா ஒரு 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 பிரச்சனை போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை வேற லெவல்ல போயிட்டு இருக்கு, பயங்கரமா அதை பேசிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனைக்கு நடுவுல திருப்பி ஒரு பிரச்சனையை நீங்க பண்ணி அது மூலமா ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுக்க ட்ரை பண்ணது ரொம்ப தப்பா எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த சண்டை பயங்கரமா போகுது, இவங்க நல்லா கத்திட்டு இருக்காங்க, இதுல ஒரு வாய்ப்பு கிடைச்சு நம்ம கத்துனா அதுவும் அந்த சண்டை கூட சேர்ந்தா மேல வந்துரும், அப்படியே மக்கள் கிட்ட போய் ரீச் ஆயிருன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே கடந்து கத்துறாங்க. அதுவும் காமுன்னு தெரிஞ்சுன்னா கூட கொஞ்சம் கத்துறாங்க. இதுல அரோரா ஒரு சம்பவத்தை பண்ணாப்ல என்னன்னா, வெளியே உட்காந்து நம்ம காமு பேசிட்டு இருந்திருப்பாப்ல. வெளியே உட்காந்து அமித்து, காமு, பாரு எல்லாம், வினோத் எல்லாம் உட்காந்து வெளியே பேசிட்டு இருந்திருப்பாங்க. அப்ப அங்க போன அரோரா எல்லா டாபிக்கையும் கேட்டுட்டு நேரா போயிட்டு நம்ம Divya, ஆதிரை ரெண்டு பேரையும் பிடிச்சிங்க பாருங்க. Kamurudin அவன் எனக்கு தெரிஞ்சு லூசுன்னுலாம் அவன் சொல்ல, ஆனா அவன் வந்து பேசினான், டென்ஷன் ஆகி கத்துனான், அவனுமே டென்ஷன் ஆகி கத்துனான், ஏன் அப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்க அவன்கிட்ட சண்டை போட்டீங்க, ஓகே. எஃப்ஜே தான் உங்களை பார்த்து லூசுன்னு சொன்னான், லூசு மாதிரி பண்ணாதீங்கன்னு சொன்னது எஃப்ஜே. எஃப்ஜே அட்ரஸ் பண்ணீங்களா? எஃப்ஜே கிட்ட யாருமே நீங்க கத்துல எதுக்கு? ஆதிரை நீ எஃப்ஜே கிட்ட போய் கேட்டியா? எஃப்ஜே கிட்ட போய் இதை அட்ரஸ் பண்ணியா? பண்ணல. அப்ப என்ன கமாருதீனா மட்டும் உனக்கு ஈஸியா இருக்கா? கமாருதீனை மட்டும் ஈஸியா அடிப்பியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அரோரா பிடிச்சி பொழந்துட்டாங்க. அதுல உடனே ஒரு அந்தர்பல்ட்டி, இல்ல எஃப்ஜே பேசினதை நாங்க பார்க்கல, Kamurudin மட்டும் தான் எங்க கண்ணுக்கு தெரிஞ்சாரு, அதனால தான் இது பண்ணணும்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப Kamurudin தான் ஃபுல்லா Kamurudin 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 சொல்லிட்டு கமாருதீனுக்கான டாபிக் தான். எனக்கு தெரிஞ்சு முடிகிற மாதிரி தெரியல ப்ரோ. பட் இவங்களுக்கான டாபிக்கை முடிக்க வீட்டுக்குள்ள ட்ரை பண்ணாங்க.
வினோத்தை பொறுத்த வரைக்கும் காமு கிட்ட போயிட்டு ஒரு வார்த்தை சாரி கேட்டுறியாரா, சாரி கேட்டு பேசிடுறா, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுறலாம், இதுக்கப்புறமா சண்டையோட சுத்த வேணாம்னு சொல்லிட்டு வினோத் ட்ரை பண்ணாப்ல. பட் காமு மாமாவே வந்தாலுமே இவங்க அதுக்கு ஒத்து போற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க வந்து கத்திட்டே தான் கிடக்காங்க. வீட்டுக்குள்ள யார் என்ன பேசினாலுமே ஒரு மாதிரி வாய்ஸ் அதிகமா ரைஸ் பண்ணி கடந்து கத்திட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்பா நான் பாக்குறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் நீங்க இதை அட்ரஸ் பண்ணீங்களா? ரீசெண்ட் டேஸா அவங்க அந்த கத்துற விஷயத்தை அதிகப்படுத்திருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு ஸ்பூன் கீழே விழுந்தா கத்துறாங்க, கத்தி கீழே விழுந்தா கத்துறாங்க, எல்லாத்துக்குமே கத்துறாங்க. அதை அட்ரஸ் பண்ணீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.